சாணி மாதிரி உட்காந்துருக்கனா.
ஆமா.
காலையில இருந்து எவ்வளவு வேலை தெரியுமா? ஜிம் போயிட்டு அங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பாத்திரம் விளக்கிட்டு துணி மிஷின்ல போட்டு அதை காய வச்சுட்டு அதை எடுத்துட்டு வந்து மடிச்சு வச்சுட்டு வீடு பெருக்கிட்டு மாப் போட்டுட்டு இவளுக்கு குக் பண்ணிட்டு இப்ப இவளுக்கு சாப்பாடு வேற விட்டணும், மருந்து வேற கொடுக்கணும்.
இல்ல புரியல.
இதுக்கு நடுவுல என்னைய சுடு தண்ணி போட சொல்றீங்க.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஏன்
வியாதி குடும்பமா தான் இருக்கு. ஒரே மருந்து மருந்தா இருக்கு பாருங்களேன்.
இதை விட்டுட்டாங்க, இங்க பாரு.
இப்பதான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். நான் முந்தா நேத்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு பஞ்ச் ஆஃப் மெடிசன்ஸ்லாம் கொடுத்தாங்க. நான் இப்போதான் சரி பண்ணிட்டு, கோல்டு மட்டும் இன்னும் சரியாகல, அதை இப்போ சரி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயே பார்த்தா இவளுக்கு இப்போ ஸ்கூல்ல இருந்து வரும்போதே ஃபீவர். ஸ்கூல்ல கால் பண்ணிருக்கலாம்ல எனக்கு, நான் வந்து கூட்டிட்டு வந்திருப்பேன்ல உன்னை.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
ஆமா,
இதுங்க நீங்க பேப்பா ஆர்டர் போட்டீங்களா? ஜோஜ் ஆர்டர் போட்டீங்களா? ஜோஜ்
போடுறேன், எல்லாம் போடுறேன். எங்க அப்பா வந்து பின்னாடி மனது மனது மரத்துல பணக்காரன் என்னன்னு சொல்லுவாங்க, அது என்னமோ சொல்லுவாங்கடி.
பனை மரத்துல
அது கிடையாதுடி.
மரத்துல பணம் காய்க்குதா?
ஆமா, அது வந்து பின்னாடி 4 மரம் நட்டு வச்சிருக்கேன், இப்பதான் நட்டு வச்சிருக்கேன்.
அத அப்படி சொல்ல மாட்டாங்க, பனை மரமா வச்சிருக்கே அப்படின்னுவாங்க.
பனை மரம் இல்லடி, மரத்துல பணம் காய்க்குது. மரத்துல வந்து பணம் காய்க்குது.
மரத்துல
அந்த மாதிரி வந்து ஒரு 10 மரம் நட்டு வச்சிருக்கேன். சீக்கிரமா வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு நீ சொல்றதெல்லாம் வாங்குவான், சரியா?
ஜாலிதான், பனை மரம் வச்சிருக்கோம்.
இருக்கிறது அப்பார்ட்மெண்ட், ஒரு செடி வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை, இதுல வந்து வைக்கிறாங்க மரம்.
ஆமா, இது இவளுக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனை? 3 கொடுத்துருக்காங்களா?
என்னென்ன மருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லு.
இது பேராசிட்டமல் தான் ஆஸ் யூஷுவல். இது என்னது மாண்டி காப்புன்னு சொல்லிட்டு ஏதோ இரும்பலுக்குன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இல்ல இருமல் கிடையாது, அது வந்து சளிக்கு.
சளிக்கா? அப்ப இதுதான் வந்து ஆன்டிபயோட்டிக்கா?
ஆமா, லிவோசிட்ரிசனும் மாண்டிகாப்பாக்கும். அதுதான் ஆன்டிபயோட்டிக். இதை கொடுத்துருவாங்க. ஆனா எப்ப போனாலும் இது
பாத்தியா, மெடிசன் இதெல்லாம் படிக்காமயே நம்மளே வந்து டாக்டர் ஆயிட்டோம் பாரு.
அதாவது மருந்து வாங்கி வாங்கி தின்னு இந்த என்னது இந்த வியாதிக்கு போனா இந்த மருந்து தான் அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து டெவலப் ஆயிட்டோம்.
ஆமா ஆமா, இதுலயே அழகா லிக்விட்ல கொடுத்துருக்காங்க.
அவ்வளவுதான்.
ஆக்சுவலி இது மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். ஒரு சில இதுல நம்மளா சுடு தண்ணி காய வச்சு அதை ஆற வச்சு ஊத்த சொல்லுவாங்க, அதெல்லாம் ரொம்ப கடுப்பு. ஐடி கார்டு பெல்ட் எல்லாம் கழட்டி வைடி. வந்தானே யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டுறது இல்ல. எங்க அம்மாலாம் யூனிஃபார்ம் வந்தோதான் கழட்டலன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை கழட்டிடுவாங்க.
ம் ம் இப்பெல்லாம் எங்க அதுங்க பேச்சு தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது.
ஆமா ஆமா.
ஏய் மேக்க உள்ள வை. மேக்க உள்ள வை.
டாடி வீடியோ எடுத்துட்டாரு. நீ நாக்க நீட்டினா வெளிய வீடியோ எடுத்துருவாரு.
அவ்வளோதான், வீடியோ எடுத்துட்டேன், அவ்வளோ. அதையும் போட்டுருவோம். எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஸ்கூல்ல வந்து உங்க வீடியோ எல்லாம் பார்த்துட்டாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவ அப்ப?
முடி வளர்ந்துருச்சு முன்னாடி, கட் பண்ணிடலாமா?
சொல்லு, என்ன பண்ணுவ?
நீ தூங்கும் போது கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிடுறேன் நான்.
உன்னோட ஃபேவரட் ஹேர் ஸ்டைல்ல டோரா புஜ்ஜி.
போட்டுக்க சொல்லியா?
டோரா புஜ்ஜி ஹேர் ஸ்டைல் தானே இது? எங்க டோரா புஜ்ஜி மாதிரி ஏதாவது பண்ணி காட்டு பார்ப்போம்.
நம்ம எங்க போறோம்? வீட்டுக்கு போறோம்.
அப்படியே அடி வரும்.
நாம எங்க போறோம்?
ம் அப்படி சொல்லு, அதான் கரெக்டா இருக்கும்.
ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்.
இப்ப இருக்கிற இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
ஆமா, நெக்ஸ்ட் நான் போகணும்னு நினைக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் போறோம்.
அந்த மருந்து செட்டே ஆகல எனக்கு, கொஞ்சம் கூட சரியே ஆகல.
முதல்ல.
நீ வந்து என்னைய கூட்டிட்டே போயிருந்திருக்கலாம் வந்துட்டு, அப்படியே அவளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்.
ஆமா, எல்லாரும் எல்லார் வீட்லயும் ஃபேமிலி ஃபேமிலியா கோயிலுக்கு போவாங்க, ஃபேமிலி ஃபேமிலியா டூர் போவாங்க, ஃபேமிலி ஃபேமிலியா ஃபங்க்ஷன் போவாங்க.
டூருக்கு போவாங்க,
ஆனா நம்ம ஃபேமிலிக்கு மட்டும்தான் ஃபேமிலி ஃபேமிலியா ஹாஸ்பிட்டல் போறோம்.
ஹாஸ்பிட்டல் டூர் போடலாம் நம்ம.
ஆமா, நாங்க வீடியோ ஆரம்பிச்சோம்னா வெறும் ஹாஸ்பிட்டல் டூர் மட்டும் தான் இருக்கும் போது கடைசி வரைக்கும் ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் தான்.
ஆமாப்பா, இப்ப இருக்க கிளைமேட் அப்படின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
வீடு ஒண்ணு சொல்லுங்க. அதே கிளைமேட்டு. நான் ஹாஸ்பிட்டல் போனா காலியா கிடக்கு, நம்ம குடும்பம் மட்டும் தான் இருக்குது. அப்படின்னா மத்தவங்களுக்குலாம் வியாதி வராம நமக்கு மட்டும் வியாதி வருதா?
எல்லாம் வருவாங்க, ஈவினிங் டைம்ல வருவாங்க பாரு, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. ஒருவேளை நமக்கு மட்டும் தான் சொன்ன மாதிரி வியாதி ஆயிடுச்சோ?
சரி, அவளுக்கு தண்ணி காய வச்சு மருந்து ஊத்து போ, தண்ணி காய வை.
தண்ணி காய வைக்கணுமா?
ஆமா, எந்திரி. அப்படியே
எல்லா வேலையும் என்னையே விட்டா எப்படி?
சாணி மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காம போய் முதல்ல வேலை செய்யற வேலையை பாரு, போ, எந்திரிச்சு போ.
சாணி மாதிரி உட்கார்ந்து இருக்கனா?
ஆமா,
காலையில இருந்து எவ்வளவு வேலை தெரியுமா? ஜிம் போயிட்டு அங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பாத்திரம் விளக்கிட்டு துணி மிஷின்ல போட்டு அதை காய வச்சுட்டு அதை எடுத்துட்டு வந்து மடிச்சு வச்சுட்டு வீடு பெருக்கிட்டு மாப் போட்டுட்டு இவளுக்கு குக் பண்ணிட்டு இப்ப இவளுக்கு சாப்பாடு வேற விட்டணும், மருந்து வேற கொடுக்கணும்.
இல்ல புரியல,
இதுக்கு நடுவுல என்னைய சுடு தண்ணி போட சொல்றீங்க.
இல்ல புரியல. இதெல்லாம் வந்து நீ ஏதோ ஒரு வேலை செய்யற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் உன் கடமை. எந்திரிச்சு போ.
கடமையா?
ஆமா,
யார் சொன்னா கடமைன்னு?
இதெல்லாம் உன் கடமை. ஏமா ரெடி ரெடி
என்னது உனக்கு வந்து மருந்து ஊத்துறதுக்கு நான் சுடு தண்ணி காய வைக்கிறது என் கடமையா?
ஆமா,
அப்ப இவர் கடமை என்ன?
அவங்களுக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம காலைல வரைக்கும் இது பண்ணி காலைல தான் தூங்கி
பாத்துக்கோ.
என்ன உங்க அப்பாக்கு சப்போர்ட்டா?
காலையில தான் எழுந்துக்கிறாரு.
ஏய், டாடிஸ் லிட்டில் பிரின்ஸ்.
இரு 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 ஒரு நிமிஷம், என்ன ஏன் பக்கம் காட்டுங்க, ஏன் பக்கம் காட்டுங்க.
ஐயோ முடியல.
காலையில இருந்து என்னது உங்க டாடி நைட் எல்லாம் கண்ணு முழிக்கிறாரா? அப்ப நான் என்னங்க பண்ணேன்?
ஆமா,
நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு திரும்ப காலையில நான் வெடிக்காலையில எழுந்திரிச்சு அவளுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறது. ஏ இருடி, ஏ இருடி, ஏ எனக்கு இது உண்மை, எனக்கு இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் தெரிஞ்சே ஆகணும்.
போய் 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 நைட்டு வந்து தூங்குற
யார் நீ உன்னை காலையில எழுப்பி குளிப்பாட்டுறது?
டாடி.
டாடியா?
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். Proof ready.
நாளைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் கைஸ், நாளைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். யார் வந்து அவளை எழுப்பி யார் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறது, யார் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறது, எல்லாத்தையும் நாளைக்கு பார்க்கலாம்.
தாங்கலாம்.
ஏ இங்க பாரு, ப்ரூஃப் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு.
டாடி தான் எழுப்புவாரு.
டாடி தானே? ஓகே, இனிமே எனக்கு ரெஸ்ட்ப்பா. இனி டேடி தான் அவளை ரெடி பண்றது.
அப்ப கிளம்பு, பொட்டியை கட்டிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, கிளம்பு, அவ்வளவுதான்.
நான் கிளம்புறேன் போ, என் பொட்டி படிக்க நான் எடுத்துட்டு கிளம்புறேன்.
போ, கிளம்பு, பொட்டி பொட்டியில எங்க வீட்டுக்கு கிளம்பு.
கிளம்புறேன் நானு. நெக்ஸ்ட் நான் கிளம்புறேன், சரியா?
போ
சரி
வார்த்தைல சூப்பர். ஒன் மோர் டைம் சொல்லுமா.
ஓகே போ.
அவ்வளவுதான்.
சரி நேஷு, நான் கிளம்புறேன்.
அது உன் ஜிம் பேகு எங்க?
ஏன் ஜிம்முக்கு போனோம்ல, உடம்பு குறைச்சி நான் ஸ்ட்ரென்தன் ஆயிட்டு வரேன் உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு.
போ, கிளம்பு.
ட்ரெஸ்லாம் ஏற்கனவே போல.
பாய்
பாய் சொல்லிட்டு போ.
பாய் பாய் பாய். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
இரு இரு இரு.